தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். திரு யூடியூப் பிரபல யூடியூப் பிரம்பு யூடியூப் சேனல் அதனாசியஸ் அவர்களின் இன்றைய வீடியோவுக்கான விளக்கங்கள். இந்த விளக்கங்களை கொடுக்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். அண்ணன் இன்னைக்கு போட்ட வீடியோ என்னென்னா, அட்வொகேட்ஸ், அதாவது லாயர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் அமௌண்ட்டுகளை செலவு பண்ணியிருக்காங்க திருமண்டலத்திலேருந்து அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் ஒரு பேப்பரை தூக்கிட்டு வந்துட்டார், கட்டை பேப்பரை. அந்த கட்டை பேப்பரை வச்சு அவர் எத்தனை நாள் இந்த மாதிரி போலி கட்டை பேப்பரை வச்சு இது பண்ண போகிறாருன்னு தெரில. இதே மாதிரி எக்ஸலில் வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸுகள் ரெடி பண்ணி போலியாக நாங்களும் இப்போ அதில் வீடியோவில் காமிக்கலாம், இவ்வளோ ரூபா ஊழல் பண்ணிட்டாங்க, அவ்வளோ ரூபா ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட தலைவர்கள் பெயரை டைப் பண்ணி போட்டு காண்பிக்கலாம். ஆனால் இது எந்த அளவுக்கு இவர் இதெல்லாம் தூக்கிட்டு வந்து ஆதாரங்கிற பேரில் போடுறாருன்னு எங்களுக்கு தெரியலை. இவர் இன்றைக்கி போட்ட அந்த அட்வொகேட்ஸு பேர் இதெல்லாம் வந்து இந்த கோர்ட்டு காப்பிகளில் இருக்கிற பேரை எல்லாத்தையும் எடுத்து ஒரு எக்ஸல் சீட் ரெடி பண்ணி இவரே ஒவ்வொருக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேங்க் நேமை கொடுத்து இந்தந்த பேங்க்லேருந்து இவ்வளோ போணுச்சு அப்படின்ட்டு டைப் பண்ணி போட்டிருக்காரு. இந்த டைப் பண்ணி போட்டதுனால இதெல்லாம் உண்மையாயிருமான்னு எனக்கும் தெரில. சரி, அது அண்ணனோட விழுதுகளுக்கே இதை நம்ம சமர்ப்பிக்கிறோம். ஏன்னா அண்ணன் போடுற காப்பி எந்த அளவுக்கு, அண்ணன் போடுற காப்பி எந்த அளவுக்கு ஒரிஜினலுங்கிறத நம்ம தான் தீர்மானிச்சுக்கணும். அண்ணன் பிரம்பு யூடியூப் சேனல்கள் அதனாசியஸ் அண்ணன் வந்து லாவகமாக ஒரு நிறைய காரியங்களை மறந்துட்டார். அதை சொல்ல ஞாபகப்படுத்த கடமைப்பட்டுள்ளோம். அதாவது நமது போல்பேட்டை சபை பொருளாளர் மற்றும் திருமண்டல பழைய பொருளாளர் திரு மோகன்ராஜ் அருமைநாயகம் அண்ணன் அவர்கள் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வந்து இன்னும் வரைக்கும் நம்ம திருமண்டல பெயரில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட அது பழைய நிர்வாகம் எஸ்டிகே அணி நிர்வாகம் இருக்கும்போது இருந்து அந்த அக்கௌண்ட் ரன்னிங்கில் இருக்குது, இன்ன வரைக்கும் க்ளோஸ் பண்ணலை. அதுலேயும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் பணம் கிடக்கு. இந்த அக்கௌண்ட்டை எப்படி இவங்க ரன் பண்ணுறாங்கங்கிறது தெரியல. நிர்வாகத்தில் இல்லாமலே எந்த அளவுக்கு அந்த அக்கௌண்ட் ரன்னிங்கில் இருக்குது, அதை ஏன் க்ளோஸ் பண்ணி கொடுக்கல, ஏன் அதுக்கு ஜட்ஜி வந்து அது மேலே நடவடிக்கை எடுக்கலை, இவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்குது. திருமண்டல மக்களும் இதை வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ எப்படி வந்து திருமண்டலத்து பேரில் ஒரு தனிநபர் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் பணங்களை பெற்று அதை பயன்படுத்த முடியும்? இன்ன வரைக்கும் அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணல, அதை திருப்பி ஒப்படைக்கலை. அந்த அக்கௌண்ட்டில் உள்ள பணம் என்ன ஆணுச்சு இன்ன வரைக்கும் அதுக்கு விட தெரியல.
இதை வந்து நமது பிரம்பு யூடியூப் சேனலில் அதனாசியஸ் அண்ணன் வெளிக்கொண்டு வருவாரா? கொண்டு வர மாட்டார். இன்னொன்று, அவர் ஒரு எக்ஸல் சீட்டில் அடித்து வக்கீல்களுக்கு 3 கோடி செலவு பண்ணிட்டாங்க, 3.5 கோடி செலவு பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு பொய்யான செய்தியை வந்து வெளியிட்டுருக்காரு. பிரம்பு யூடியூப் சேனல்னாலே பொய் செய்தி தான். என்ன பண்ணுறாரு, 3 கோடி செலவாயிருச்சுன்னு ஒரு எக்ஸல் சீட்டில் காமிக்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், ஒரே ஒரு திருச்சபையிலே 2 கோடி 3 கோடி ரூபா காணும் போல்பேட்டை என்கிற திருச்சபையில். அது இத்தனைக்கும் நீங்கள் காண்பிக்கிற மாதிரி வெறும் பேப்பரில் டைப் பண்ணி காமிக்கலை. ஜட்ஜும் அவங்களோட பீரியடில் ஆடிட் பண்ணி அதனோட அக்கௌண்ட் செஷனில் உள்ளவருக்கு சைன் பண்ணி 41 பக்கத்துக்கு கொடுத்துருக்காரு ஆதாரப்பூர்வமாக. அதுக்கு இன்ன வரைக்கும் விட தெரில. அதை கேட்குறதுக்கு அதனாசியஸ் அண்ணனுக்கு நேரம் இருக்காது. அதை யூடியூப் சேனலில் ஒளிபரப்ப மாட்டார். இன்னொன்று லாவகமாக பண்ணியிருக்காரு. அதாவது சிபிஎஸ்சி ஸ்கூல், நம்ம விக்டோரியா சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து ஊழல் ஊழல் ஊழல், ஜட்ஜ் ஐயா வந்த பிறகு ஊழல் கண்டுபிடிச்சிட்டாங்க, தமிழ் செல்வன் ஐயாவை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, வச்சிட்டாங்க, அவங்களுக்கு பென்ஷனை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி கூவு கூவுன்னு கடந்து கூவுனாங்க. விக்டோரியா சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து ஊழல் அப்படின்னு என்ன ஊழல், இன்ன வரைக்கும் அந்த ஊழல் வெளிக்கொண்டு வரல. அந்த ஊழலுக்கு பேர் என்ன பேருன்னு தெரில, என்ன ஊழல் பண்ணாங்கன்னு தெரில. ஆனால் ஊழல்னு மட்டும் கிடந்து கூவு கூவுன்னு கூவுறாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க வச்சிட்டாங்கன்னு. ஐயா என்ன சிபிஎஸ்சி ஸ்கூல்லேருந்து அவங்க வீட்டுக்கு பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, இல்லை எதுவும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் வேலை பார்த்து சம்பளம் வாங்கிட்டாங்களா, என்ன தான் பண்ணாங்க ஊழல்னு சொல்கிறதுக்கு? இன்னும் வரைக்கும் நிரூபிக்கப்படாத அது ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு இன்றைக்கி வரை யாரும் சாட்சி கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் ஜோதிமணி ஐயா நிப்பாட்டிட்டாங்க நிப்பாட்டிட்டாங்கன்னு நம்ம வெளி உலகத்தில் கூவிட்டு அலையிறோம். இதுக்கு வந்து நம்ம அதனாசியஸ் ஐயா வந்து பிரம்பு யூடியூப் சேனல் விளக்கம் கொடுக்குமா? இன்னொன்று நான் கேட்குறேன், நமது Jayaraj Annabakkiyam college, Jayaraj Annabakkiyam college, Victoria CBSE schools, Victoria girls higher secondary school, இது எல்லாமே எஸ்டிகே அணி நிர்வாகத்தில் இருக்கும்போது எந்த ஒரு கணக்கு வழக்கும் தணிக்கைக்கோ வேறு எந்த கணக்கு வழக்கு வரவு செலவினங்களோ இது வரைக்கும் அந்தந்த ஸ்கூல் கவர்னிங்லேயோ இல்லை திருமண்டல அலுவலகத்துலேயோ கணக்கு ஒப்படைக்கப்படலை. அவங்க நிர்வாகத்தில் இருக்கும்போது 2021க்கு முன்னக்கூட்டி உள்ள காலகட்டத்தில் உள்ளது. இன்னும் வரைக்கும் எந்த கணக்கில் அவ்வளோ அக்கௌண்ட்ஸையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. இதை பற்றி தங்களின் கருத்தை நீங்கள் பதிவிடலாமே. இன்றைக்கி அது எல்லாம் மக்கள் காணிக்க போனோம் இல்லையா? ஸ்கூலில் கொடுக்கப்பட்ட ஃபீஸ் இல்லையா? கோடி கோடியான பணங்கள் அல்லவா? இதெல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்க்கறது? இதுக்கு விட யார் சொல்லுவா? இந்த பணத்தை யார் மீட்பா?
இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்கள் அதனாசியஸ் சார். இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லாமல் நீங்கள் வேறு எதையோ ஒரு எக்ஸல் சீட்டை தூக்கிட்டு வந்து இங்கே மக்களை திசை திருப்ப பார்க்கிங்க. இது போக ஸ்கூல்ஸ்லேருந்து ஃபண்ட்ஸை வேறு பக்கம் அங்கே மாற்றிட்டாங்க இங்கே மாற்றிட்டாங்கன்னு வெறும் வாய்மொழியாக நீங்கள் பீலா விட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து 2021க்கு அப்புறம் டிஎஸ்எஃப் அணி நிர்வாகம் வந்ததுக்கப்புறம் யாரும் எந்த பணத்தையும் எங்கேயும் மாற்றலை. பஸ் வாங்குறோன்னு சொல்லி பணத்தை ஆட்டையை போட்டாங்க, அதை இது பண்ணிட்டாங்க இது பண்ணாங்க, எல்லாம் எங்கே ஏதுன்னு எல்லாமே அந்தந்த ஸ்கூல் ஃபண்ட்ஸில் இருக்குது, அக்கௌண்ட்ஸில் இருக்குது. அது இன்றைக்கும் நிரூபிக்கப்பட்டு ஜோதிமணி ஐயாவால் அது வந்து நிரூபிக்கப்பட்டு தான் வருது. எந்த களவுக்கு அளவும் யாரும் எடுத்துகிட்டு போகல, அதுக்கு எந்த ஆதாரமும் எந்த நோட்டீஸும் யாரும் யாருக்கும் கொடுக்கல, சரிங்களா? ஆனால் விக்டோரியா கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து பல கோடி ரூபா வந்து பேட்ரிக்ஸ்க்கு மாற்றி பேட்ரிக்ஸ்லேருந்து நம்ம காணாமல் போன கதைலாம் இருக்குது. அப்போது இதெல்லாம் பிரம்பு யூடியூப் சேனல் அதனாசியஸ் ஐயா வந்து வெளியே கொண்டு வருவாரா தனது சேனல் மூலயமா? பல கோடி பல கோடி பல கோடி கோடி கோடியாக பணம் காணும் பல ஸ்கூலில் பல காலேஜஸில். ஆனால் அதுக்கெலாம் விளக்கம் சொல்லாத அதனாசியஸ் ஐயா ஒரு எம்டி எக்ஸல் சீட்டை தூக்கிட்டு வந்து அங்கே இதை காணும் இங்கே இதை காணும்னு இன்னும் இந்த வெட்டு வெத்தும் போலி செய்தியும் பொய் செய்தியும் பரப்புகிற வேலையை தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிறாரு. திருமண்டல் மக்களாகிய நாம் தான் இதை வந்து விழிப்புணர்வோடு இருந்து இந்த காரியங்களை எல்லாத்தையும் நம்ம வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். பிரம்பு யூடியூப் சேனல் அதனாசியஸ் ஐயா சொல்கிற காரியங்கள் அனைத்துமே பொய் தான். இந்த பொய்க்கு அவருக்கு அதாவது ஆதாரம் கொடுங்க ஆதாரம் கொடுங்க நாங்கள் இப்போ வந்து பதில் சொன்னதுனால இவர் இப்போ ஒவ்வொரு பேப்பராக தூக்கிட்டு வராரு. ஆனால் அந்த பேப்பர் எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. எல்லாமே திருட்டுத்தனமாக ஏதோ ரெடி பண்ணி தயார் செஞ்சு இப்போ நான் மக்கள் மத்தியில் பாருங்கள், நான் நியாயமாக போடுறேன் கொடுக்குறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி காண்பிக்கிறக்காண்டி இவர் தயார் செய்து போட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் இது எந்த அளவுக்கு நியாயம்னு தெரில. அவர் அதனாசியஸ் ஐயாவோட மனசாட்சிக்கு தான் இதை விடணும். ஆனால் மனசாட்சின்னு ஒன்று அவருக்கு கிடையாது. மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் இத்தனை காலமாக அவர் போட்ட வீடியோக்கள்லாம் வந்து நியாயமானதாக இருந்திருக்கும். இவர் போட்ட வீடியோ எந்த வீடியோவுக்கும் ஆதாரம் கிடையாது, எந்த வீடியோவும் உண்மை செய்தியும் கிடையாது. இவர் போட்ட வீடியோவில் யாரும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரல, எந்த ஒரு செய்திக்கும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவும் இல்லை. ஏன்னா உண்மையாக இருந்தால் என்ன தீர்வு கிடைக்கும். அதனால் திருமண்டல மக்களாகிய நாம் விழிப்போடு இருந்து நாம் எல்லாம் அனைவரும் திறமையானவர்கள். அதனால் இந்த மாதிரி போலி செய்திகளை பரப்புவோம், இது போன்ற யூடியூப் சேனல் வச்சு பரப்புபவர்கள் மத்தியில் நாம் ஒரு சிறந்தவர்கள்னு எடுத்து காமிக்கணும். அதனால் இவர் போடுற வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், தப்பு இல்லை. நல்லா ஜாலியாக நானும் என்ஜாய் பண்ணிகிட்டு தான் இருக்கோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ஜாய் பண்ணுங்கள். உண்மைன்னு மட்டும் நம்பிடாதீங்க. ஏன்னா இவர் வந்து இப்போ பல செய்தித்தாள்களில் சும்மா டூப்பாக வர்ற செய்திகள்லாம் எடுத்து போட்டு, ஐயோ இவர் பண்ணுற கூத்து காமெடியாக தான் இருக்குது. என்ன செய்ய, இருந்தாலும் நம்ம சகிச்சு தான் ஆகணும். விளக்கம் கொடுக்கக்கூடிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறனால இப்போ நம்ம விளக்கம் கொடுக்குறோம். திருமண்டல மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். நன்றி.